லீப் ராட்டு வியாதி. இங்க பாருங்க, நான் வராட்டு இந்த மரம் போயிருக்கும். இங்க பாருங்க, பெத்த புள்ள பறி கொடுத்தது மாதிரி இருக்கு. இதெல்லாம் இது இங்க இருக்க போயிடுச்சு மரம், மரம் காஞ்சிருச்சு மட்டை. இங்க இருக்க. ஆனா இதை நம்ம புழைக்க வைக்கணும், செத்தவன உயிர் உண்டாக்கணும். இதுதான் இப்ப முடியுமா முடியாததை இப்ப நம்ம பார்க்க போறோம். சூரிய ஒளி நல்லா படணும் குருத்துல. இத மாதிரி எந்த மரம் இருந்தாலும் 3 லிட்டர் தண்ணிக்கு 5 கிராம் மேங்கோஸ், 10 கிராம் யூரியா, 10 ml carbosulfan, 10 gram boom boom booster, tech போர் 50 ml ஒரு மரத்துக்கு. இத மாதிரி சுத்தம் பண்ணிக்கிட்டு மேல இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா இருக்கு. மீதி எல்லா மரமும் வந்துடும், இதுவும் புழைக்க வைக்கிறோம். இதுக்கு மட்டும் 15 நாளைக்கு ஒருக்கா 3 தடவை ஊத்தணும். மற்ற மரங்கள் ஆரம்ப ஸ்டேஜ்ல இருக்கிறதுக்கு ஒரு தடவை ஊத்துனா போதும். இந்த பாய்ச்ச மரங்களுக்கு சாக்கு வச்சு கட்டிடணும். இந்த பச்சை மட்டையெல்லாம் வெட்டக்கூடாது. சணல் சாக்க தண்ணியில நனைச்சு இப்படியே கவர் பண்ணி விட்டுறணும். 45வது நாள் கீழ இருந்து குருத்து லைட்டா வர அன்னைக்கு தான் இந்த சாக்கை அவுத்து விடணும்.